தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் சங்கம் நம்ம உலகநாயகன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, Thug life படம் வந்து வெளியிட்டு எட்டு வாரங்களுக்கு பிறகு தான் O T Tயில் வந்து படம் போடணும்னு நம்ம உலகநாயகன் kamal அவங்க தெ- சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காரணம் என்னென்னா, படம் ஓடிட்டு இருக்கும்போதே O T Tயில் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அதோட பய பட தயாரிப்பாளர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது திரையரங்கு உரிமையாளருக்கு கூட அது ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்துது. ஏன்னா படம் பார்க்க வந்துக்கிட்டு இருக்கவங்க O T Tயில் போட்ட பிறகு அப்படியே எல்லாமே O T Tயில் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அஹ் ப- படம் மிக லாஸ் ஆகிடுது. அதனால் இந்த சங்கமே தெ- திரையுல நம்ம திரையரங்கு உரிமையாளர் சங்கமே வந்து அவருக்கு நன்றி தெரிவிச்சிருக்கு. இது போல் எல்லா படமுமே வந்து பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு தி- திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் வந்து ஒரு கட்டுப்பாடு விதிக்கணும் அப்படிங்கிறது தான் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி விதித்தா மட்டும்தான் இது வந்து ஸ்டாப் ஆகும். ஏன்னா படம் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு பெரும் பொ பொருட்செலவுலாம் இப்போ வந்து படம் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம எல்லாம் வ- அதாவது நம்முடைய கதைகளில் போட்டு போட்டு இந்த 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 திரையரங்கு இங்கே இந்த தமிழ் இண்டஸ்ட்ரி சூப்பராக கதை பண்ணுறாங்கப்பா, தெலுங்கு இண்டஸ்ட்ரி சூப்பராக கதை பண்ணுறாங்க அப்போ அப்படின்னு காலம் போய் இப்போ பட்ஜெட்டில் தான் இப்போ பேசப்படுறாங்க, வசூலில் தான் பேசப்படுறாங்க. இப்போ தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் பெரிய பட்ஜெட்டில் பண்ணுறாங்கப்பா, எத்தனை கோடி எத்தனை கோடி வசூலாயிருக்கு, அதைத்தான் பேசுகிறாங்க. அந்த அதுக்கான இதெல்லாம் போயிடுச்சு, அது வேறு விஷயம், அதை கடந்து போகலாம். அதனால பெரும் பொருட்செலவுக்கு படங்கள்லாம் கமர்ஷியலுங்கிற பேரில் மாறிடுச்சு. அதை போட்ட காசை எடுக்கணுங்கிறதுனால இந்த இது வந்து மிக முக்கியமாக அவசியங்கிறதுனால kamal sir இது வந்து சொல்லியிருக்காங்க. kamal சாருக்கு அஹ், எல்லாரும் த- திரைப்பட திரையரங்கு சங்கம் வந்து த- நன்றி தெரிவிச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். இதை எல்லாரும் வரவேற்கிறாங்க.